கூட்டம் நல்லா இருந்ததுங்க. மெகா கூட்டணி நாற்பது தொகுதியிலையும் வந்து இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏடிஎம்கேவோட மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த கூட்டணி வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெறும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் வந்து வெற்றி பெறும்ன்றதை வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கண்டிப்பாக சொல்லலாம். நாற்பது தொகுதியும் நாங்கள் தான் ஜெயிப்போம்.
மோடிஜியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அற்புதமாக இருந்தது. அவர் பேசினதெல்லாம் மணித்துளிகள் தான் சொல்லணும். இங்கே வந்து நீங்களே இந்த கூட்டத்தை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சிருப்பாங்க இது எவ்வளோ பெரிய மகா வெ வெற்றி கூட்டணின்னு சொல்லிட்டு. பாஜக வந்து சிறந்து வெற்றி அடையும்.
தமிழகத்துக்கு வந்து நிறைய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. வரதா புயலாகட்டும், எல்லா புயலாகட்டும், இந்த இரண்டாயிரம் ரூபாய் திட்டமாகட்டும், எல்லா திட்டமும் மேலிடத்துலேருந்து தான் நம்மளுக்கு வரணும். அண்ணனுடைய பரி பரிந்துரைப்படி மேலிடத்துலேருந்து நமக்கு பிரதமர் அவர்கள் வந்து எல்லா விதமான ஹெல்ப்பும் நமக்கு ஒத்துழைப்பு கூட கண்டிப்பாக செய்கிறாரு. அதனால தான் இந்த கூட்டணியே வலுத்திருக்கு.
மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எப்படிப்பட்ட நலத்திட்டங்களை வாரி வழங்கினார்களோ, எப்படிப்பட்ட ஏழ்மை உள்ள மக்களை கை தூக்கி விட்டார்களோ, அதே போன்று இந்த ஆட்சி நடைபெறும், நடைபெறும், நடைபெற்றே தீரும்.
மருத்துவர் ஐயாவும் எங்கள் அரசியல் ஆசான் சின்ன ஐயாவும் அவருடைய அவருடைய முடிவு எங்கள் முடிவு, அவருடைய வழிகாட்டுதல் பேரில் நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். எங்கள் அனைவரும் அனைவரும் இது இளைஞர்களின் எங்களுக்கு ஆதரவு ஆதரவு என்றும் பாமகவிற்கு தொடர்ந்து நாங்கள் செயல்படுவோம்.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.